சாணக்கியா மற்றும் முத்திரையர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஏஆர்எம் படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போறோம். Directed by Jithin Lal, written by Sujith Nambiar, music Dibu Thomas and cinematography Joman. இதில் நடிச்சிருக்கிறது Tovino Thomas, krithiShetty, Aishwarya Rajesh, Rohini, Harish Uthaman மற்றும் பலர். இந்த படம் என்ன? இது வந்து டீசர் ட்ரைலர் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்திருக்கும். இது வந்து ஒரு பீரியட் ட்ராமா. இது வந்து ஒரு விளக்கு, அதாவது வானத்துலேருந்து வெளியே பிளானட்லேருந்தே வந்து ஒரு ஒரு சின்ன கல் வந்து விழுது. அந்த கல்லை வச்சு ரொம்ப அழகாக ஒரு விளக்கு மாதிரி ஒன்று பண்ணுறாங்க. ஒரு சிறப்பு அம்சம் கொண்ட விளக்கு. அந்த விளக்கு இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குன்னு சொல்லி அந்த ராஜா வந்து பதுக்கி வைக்கிறாரு. அதை வந்து யார் கையில இருக்கு? ஹீரோ வந்து ஒரு மூணு வேடங்கள்ல ஒரு மூணு பீரியட் இதுல வராரு. அவர் வந்து எப்படி அதை வந்து அவருக்காக அதை வந்து ஒரு அவருக்கும் ஒரு ஊர் மக்களும் அதை வந்து வழிபடணும் அப்படிங்கிறதுனால அதை எப்படி வந்து அவர் கொண்டு வராரு, அதை வந்து தக்க வச்சுக்கிறாரா, உண்மையான விளக்கு அதுதானா, வேற ஏதாவது விளக்கு இருக்கா, இருக்குன்னா அது எப்படி வந்து திரும்ப மீட்டு கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறதான் வந்து ஏஆர்எம். அந்த கேரக்டர் தான் ஏஆர்எம். மூணு விதமான கேரக்டர் வந்து ரொம்ப அழகா டோவினோ வந்து நடிச்சிருக்காரு. அவரோட கெரியர் பெஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். பீரியட் போர்ஷன்ஸ்ல வரதா இருக்கட்டும், இல்லை ஒரு அப்பாவியா கரண்டர்ல வரதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப அழகா ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருக்காரு. ரொம்ப ரக்கடாகவும் இருக்கு. ஒரு சில சீன்ஸ் வந்து ரொம்ப அழகாவே பண்ணியிருக்காரு. இதுதான் ஓவராலா ஒரு குவிக்கா இந்த படம் என்ன அப்படின்றது கேட்டா வந்து இந்த படம் எங்க டிக் வாங்கும் எங்க டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ரொம்ப அழகா வந்து நடிச்சிருக்காரு டோவினோ தாமஸ். ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து மூணு கேரக்டருக்கும் மூணு விதமான டிஃபரன்ஸ் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் அந்த பீரியட்ல வரக்கூடிய போர்ஷன்ஸ்ல ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து அவங்களுக்கு பேரிங்காக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சின்ன ரோலாக இருந்தாலுமே வந்து வர இடங்கள் வந்து ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப நம்பகத்தன்மையோட பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக டிக் வாங்கும். குறி குறிப்பாக இன்னொரு டிக் வாங்கக்கூடிய இடம் வந்து சப்போர்ட்டிங் காஸ்ட் ரோஹிணியாக இருக்கட்டும், ஹரிஷ் உத்தமனா இருக்கட்டும், அப்புறம் மிச்சவங்க எல்லாமே வந்து ஆக்டிங் வந்து இது இது இந்த படத்துக்கு என்ன தேவையோ ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸும் டிக் வாங்கும். பேக்ரவுண்ட் ஸ்கோர் டிபியூ வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. ஒரு இடம் ஒரு சில இடங்கள்ல வந்து இந்த ஃபிக்ஷனல் போர்ஷன் எல்லாமே வந்து ஓ இப்படி இருக்கும் போல இருக்கு அப்படின்றத அந்த ஃபீலை வந்து ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக அங்கேயும் டிக் வாங்கும். Visual effects first twenty minutes நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா தேட்டரில் பாருங்க, கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் பாருங்க. அந்த அந்த ஃபீல் பீரியட் ஃபீல் பீரியடோட அந்த ஃபீலும் சரி, அந்த வெளியே இந்த ஒரு கிரகத்துலேருந்து வெளியே வந்து அந்த கல் உழறது, அந்த ஒரு முதல் இருபது நிமிஷத்துக்கான விஎஃப்எக்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த இடமும் வந்து டிக் வாங்கும். முக்கியமாக இன்னொரு டிக் வாங்குற இடம் வந்து இந்த மாதிரி ஒரு கான்செப்டை எடுத்து வந்து ஸ்லோ பர்னர் ஒரு ரொம்ப பொறுமையாக நகரக்கூடிய ஒரு கதையாக இருந்தாலும் வந்து அதை வந்து அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து அவங்க ஆழமாக வந்து ஒரு ஆங்கர் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து இந்த ரொமான்ஸு, கொஞ்சம் கரண்ட் பீரியட்ல வருது, கொஞ்சம் காமெடி, அதெல்லாம் மாறி மாறி வரும்போது கொஞ்சம் நமக்கு சலிப்பு வர மாதிரி இருந்தாலும் கூட அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து திரும்ப திரும்ப வந்து அதோட கனெக்ட் வரும்போதெல்லாம் வந்து காப்பாற்றி காப்பாற்றி படத்தை வந்து கொண்டு போயிடும். இதெல்லாம் டிக் வாங்குற இடம். டிக் வாங்காத இடம் என்ன அப்படின்னு பார்த்தா வந்து எடிட்டிங்ல வந்து என்னதான் இது ஸ்லோ பர்னிங் படமா இருந்தாலும் வந்து எடிட்டிங் ஒரு ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்கும் இல்லையா. இப்போ ஒரு பக்கா கமர்ஷியல் படம்னா வந்து டைலாக் டு டைலாக் வந்து நம்ம கட்டு போகலாம். இவர் பேசி முடிச்சிட்டாரு உடனே கட்டி இவர் பேசி முடிச்சிட்டாருன்ற ஹரி அவர்கள் படத்துல வர மாதிரி அந்த மாதிரி கட்ஸ் போகலாம். ஒரு சில இடங்கள்ல நடந்து வர இடங்கள்லாம் வந்து அந்த மாதிரி கட் பண்ணலாம். இல்லை ஒரு ஆக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஆக்ஷன் பிளாக்குக்கு அந்த மாதிரி வந்து பண்ணலாம்.
ஒரு பெர்ஃபார்மிங் ட்ராமா, அதாவது ஒரு ஒரு ஹீரோவும் ஹீரோயினும் வந்து பேசுகிறாங்க, இது இப்படி இருக்கு, அப்போ இதுதான் ஒரிஜினல் வழக்கா, அப்போ இந்த எந்த வழக்கு எங்கே அப்படின்னு சொல்லி பேசும்போது பேசிட்டு அவங்களுக்கான ஸ்கோப் இருக்குது. கண்டிப்பாக அவங்க வந்து பாடி லாங்குவேஜ்லையும் எக்ஸ்பிரஷன்லையும் எமோட் பண்ணியிருப்பாங்க. பட் அதெல்லாம் வைக்காம வந்து அவங்க டைலாக் முடிச்சோன்னே அவங்க டைலாக்னு சொல்லி டைலாக் டு டைலாக் கட் பண்ணியிருக்காங்க. ஸோ எடிட்டிங்ல வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த இந்த படத்தோட டெம்ப்ளேட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்டைலில் வந்து எடிட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக அங்கே வந்து டிக் வாங்காது. மற்றபடி இது வந்து ஜாலியாக நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு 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 பீரியட், ஒரு ஆக்ஷன், ஒரு எல்லாமே கலந்த ஒரு கலவையாக ப்ளஸ் ஒரு ஃபிக்ஷனலாக ஒரு கதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் நீங்கள் தியேட்டரில் போய் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.